Welcome to face mask திறக்கம். யாரை பற்றி பார்க்க போகிறோம்? அதிமுகவில் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி உட்பட முன்னாள் அமைச்சர்கள் நிறைய பேர் பீதியில் ஆகிட்டாங்க. ஆனால் வேலுமணி, தங்கமணியெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒன்றிணைந்த அதிமுக உருவாக்கணும்னு சொல்லிட்டு மிகப்பெரிய ஒரு அழுத்தம் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு கொடுத்தும் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி கலந்துக்கவே இல்லை. அந்த விளைவு இப்போ என்ன ஆச்சுன்னா, எடப்பாடி பழனிசாமியை ஒரு முரண்பாடோடவே வந்து வேலுமணி இருக்க முடிவு பண்ணிட்டார். அப்படி முரண்பாடோடு இருக்கிறதுல என்ன பயன் பார்த்தீங்கன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் செலவு பண்ணக்கூடிய முன்னாள் அமைச்சர்கள் வேலுமணி, தங்கமணி, விஜயபாஸ்கர்லாம் இருக்காங்க. அவங்கெல்லாம் செலவு பண்ண மாட்டாங்க. அப்படியே வந்து எடப்பாடி பழனிசாமியோட மோதல் போக்கே கடைப்பிடிப்பாங்க. ஸோ அப்போ எடப்பாடி பழனிசாமி பார்த்தீங்கன்னா அதெல்லாம் கண்டுக்கவே இல்லை. ஸோ அவங்க செலவு பண்ணாட்டி போ போகிறாங்க. அடுத்தடுத்து நீக்கிட்டு புதிய நபர்களை பார்த்தீங்கன்னா வேட்பாளர் போட்டலாம். கட்சி நம்ம கையில் இருந்தால் போதும், எதிர்கட்சி ஆளுங்கட்சிலாம் இல்லை, நம்ம கட்சி நம்ம கையில் இருந்தால் போதுன்ற நிலைமைக்கு பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி வந்துட்டார். ஸோ அப்படி இருக்க போது செந்தில் பாலாஜி இப்போ வெளியே வந்துட்டார். செந்தில் பாலாஜி வெளியே வந்தார்னா அது கொங்கு மண்டலத்திலே மிகப்பெரிய ஒரு நெருக்கடி தந்துருன்றாங்க. இப்போ கரூரில் பார்த்தீங்கன்னா நமக்கு தெரியும் எம்ஆர் விஜயபாஸ்கர் அவர் வந்து மிகப்பெரிய ஒரு நெருக்கடி சந்திச்சதே பார்த்தீங்கன்னா செந்தில் பாலாஜினால தான். இப்போ செந்தில் பாலாஜி வெளியே வந்துட்டார். கொங்கு மண்டலத்திலே பார்த்தீங்கன்னா அதிமுகனால கைப்பற்ற முடியுமா இல்லையான்ற ஒரு சந்தேகம் வர ஆரம்பிச்சிச்சு. கோவையில் அந்தந்த மாவட்டங்களில் முன்னாள் அமைச்சர்கள் தங்க தாங்கள் ஜெயிக்கிறதுக்கு செலவழிப்பாங்க. ஆனால் கூட இருக்க எம்எல்ஏக்கள், அந்த மாவட்டத்தில் இருக்க எம்எல்ஏக்கள் ஜெயிக்கிறதுக்கான ஓய் முயற்சி பெரிய லெவலில் எடுக்க மாட்டாங்க, ஃபண்ட் எடுக்கவே மாட்டாங்க. எடப்பாடி பழனிசாமி பின்னாடி சந்திக்க வாய்ப்பு இருக்குது. ஸோ முன்னாள் அமைச்சர்கள் பார்த்தீங்கன்னா இப்போ நீலாங்கரை பங்களாவில் ஒரு பதினெட்டு பேர் சந்திச்சாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ ஓபிஎஸ் வந்து எட வேலுமணிக்கு ஆதரவு தெரிவிச்சிட்டு வந்து நல்லாவே தெரியுது. எடப்பாடி பழனிசாமி அணியில் இருக்க நிறைய பேரோட ஓ ஓபிஎஸ்க்கு நல்லா வந்து பரிச்சயமான ஒரு தொடர்பில் இருக்காங்கன்னு சொல்லிட்டு. ஸோ இதே அம்மா இருந்த காலகட்டம் இருந்தால் ச கட்சியை பார்த்தீங்கன்னா நீக்கப்பட்டோட தொடர்பு வச்சக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் இப்போ அப்படி அந்த கட்டுப்பாடே இல்லை. எடப்பாடி பழனிசாமிக்கு ஆதரவு தெரிவிக்கிற ஒரு சில எம்எல்ஏக்கள், ஒரு சில முன்னாள் அமைச்சர் தான். அதில் பார்த்தீங்கன்னா கேபி முனிசாமி, ஜெயக்குமார், உதயகுமார், குமரகுருன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஒரு ஏழு எட்டு பேர் தான் இருக்காங்க. பெரிய லெவலில் எடப்பாடி பழனிசாமிக்கு ஆதரவு நிலையில இல்லை. எடப்பாடி பழனிசாமி அணியில் இருக்க குமரகுரு அவர் கூட எம்பி சீட்டு வாங்கிறேன்னு சொல்லிட்டு ஒரு ஒன்றிய செயலரே ஏமாத்திருந்தார். கட்சி சொந்த கட்சியில சேர்ந்த கிருஷ்ணன் சொல்றவரை. இப்போ அவர் விஷயம் பார்த்தீங்கன்னா அவர் விஷயத்துல வந்து பொதுக்கூட்டத்தில் பேசுறாரு. நாங்கள் வந்து இந்த ஓபிஎஸ் தர்ம யுத்தம் நடத்துறாரு. அப்போ வந்து ஓபிஎஸ் பார்த்தீங்கன்னா டெல்லி சப்போர்ட் இருந்துச்சு, மோடி சப்போர்ட் இருந்துச்சு. அப்போ நம்ம எதிர்த்தோம்னா நம்ம காலி பண்ணிடுவாங்கன்னு சொல்கிறதுக்காண்டி தந்திரமாக எடப்பாடி பழனிசாமி அப்படியே வந்து பாஜகவோட இணைஞ்சு ரெண்டாயிரத்தி பதினேழு பயணிச்சார். ஜே சசிகலா ஓரக்கட்டினார். தந்திரமான்னு சொல்கிறத விட துரோகம் தான். ஸோ பிஜேபிக்கு தந்திரம்னு சொன்னால் சசிகலா இப்போ இணைச்சிருக்கணும், அதுதான் பார்த்தீங்கன்னா தந்திரம்னு சொல்ல முடியும். பிஜேபிக்கும் துரோகம், சசிகலாவுக்கும் துரோகம், ஓபிஎஸ்க்கும் துரோகம், இதுதான் சொல்ல வர்றாங்க. ஏன்னா என்ன சொல்ல வர்றாருன்னா, பிஜேபி வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து அன்னைக்கு முரண்பாடாக இருந்திருந்தோம்னா இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த கட்சியை கைப்பற்றுறதுக்காண்டி டெல்லி தான் உதவி பண்ணுச்சு. நேக்கா டெல்லிகிட்ட வந்து நம்ம உதவி வாங்கிட்டு அப்புறம் கழட்டி விட்டார். கூட்டணி இல்லைன்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி சொன்னார். இதுதான் தந்திரம்னு சொல்றாரு. சரி, அவங்களுக்கு தந்திரம், பாஜக பார்த்தீங்கன்னா வெளியேற்றினீங்க தந்திரம். சசிகலா அவங்ககிட்ட ஒரு பொறுப்பு கொடுத்துட்டு போனாங்க, முதலமைச்சர்ன்ற ஒரு பொறுப்பு, எடப்பாடிட்ட. அது திரும்பி கொடுக்கணுமா இல்லையா? அட்லீஸ்ட் கட்சியில சேர்த்துருக்கும். அது வந்து அதுவுமே தந்திரம்னு சொல்கிறாங்க. இதை இப்போ இதுதான் துரோகன்ற மாதிரி கேள்வி இருக்குது. கிட்டத்தட்ட துரோகத்தை தான் பார்த்தீங்கன்னா தந்திரம்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா மேடையில் பேசி தொண்டர்கள் மத்தியில் பார்த்தீங்கன்னா ஒரு அதிருப்தியை சம்பாதிச்சு வச்சிட்டாரு குமரகுருன்னு சொல்கிறவர். எடப்பாடி பழனிசாமி பார்த்தீங்கன்னா சேர்க்கவே மாட்டேன்ற ஒற்றை காலில் நிற்கிற ஒரு சூழ்நிலை எடப்பாடி பழனிசாமிக்கு மிகப்பெரிய ஒரு நெருக்கடி வரப்போகுது. இடி ரைடு ஈடு அடித்தாங்கன்னா கண்டிப்பாக எடப்பாடி பழனிசாமி தாங்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை. டெல்லியோட பார்த்தீங்கன்னா டேரக்ட் லிங்க்கில் வந்து வேலுமணி இருக்கார், ஓபிஎஸ், டிடி தினகரன் சொல்லிட்டு ஒரு குரூப்பே இருக்குது. ஸோ வேலுமணி பார்த்தீங்கன்னா ஒரு சில விஷயங்கள் பார்த்திங்கன்னா அந்த பொதுக்குழு நடத்துறதுக்கான விஷயங்கள் வந்து பேச்சுவார்த்தை நடத்தி முடிச்சிட்டாங்க. ஸோ டிசம்பர் வரைக்கும் டைமு. எடப்பாடி பழனி ஒத்துக்கலைன்னா சசிகலா, திவாகர் இவங்கெல்லாம் எம்எல்ஏ பேச்சு வச்சுட்டாங்க. ஸோ யார் தலைமைன்னு சொல்லி நீங்கள் கேட்பீங்க. யார் ஃபண்டை இறக்கி வந்து செலவு பண்ணுறாங்களோ அவங்க தலைமை தான். சசிகலா, திவாகர் தான் ஃபண்டை இறக்க போகிறாங்க எல்லா எம்எல்ஏக்களுக்கும். அப்போ அவங்க தலைமைன்றதை நம்ம புரிஞ்சுக்கணும். ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப். Thanks வாட்சிங் this video.